அண்ணாவின் வழி, அதுதான் உண்மையான திராவிட வழி. சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை என்கிற மூன்று உன்னத தத்துவங்களை உள்வாங்கிய ஒரு கொள்கையே அண்ணாவழி திராவிடம். அப்பெருங்கொள்கையினை தாரக மந்திரமாக தமிழ்நாட்டின் இறையாண்மையாக கொண்ட பேரறிஞர் அண்ணாவின் உண்மையான வாரிசு அஇஅதிமுக. முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நல்லாட்சி செய்து மக்கள் நலன் பேணியது அதிமுக. மற்றவர்கள் போல் சொந்த நலனுக்காக அல்ல, சமூக நலனுக்காக. பெரியார் அவர்கள் முன்னெடுத்த தமிழெழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி பெரியார் பரிந்துரைத்த சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் இட ஒதுக்கீட்டை இருபது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தனது மாட்சிமை மிக்க தலைவரான பெரியாரின்பால் அன்பு கொண்டிருந்த பேரறிஞர் அண்ணா எப்படி தலைவர் இருக்கையை அவருக்காகவே கடைசி வரையிலும் ஒதுக்கி வைத்திருந்தாரோ, அதுபோலவே புரட்சி தலைவரும் தலைவர் இருக்கையை தான் நிரப்பிக் கொள்ளாமல் பொதுச் செயலாளர் பதவியை ஏற்றுக்கொண்டார். இது தமிழகத்தின் சமூக அமைப்பில் புரட்சியூட்டியது. கிராம நிர்வாக அலுவலர் நியமனம் செய்ததன் மூலம் சாதிய பாகுபாடுகளை கிராமங்கள் வரை களைந்த ஒரு வரலாற்று முன்னோடி திட்டம். அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு, ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கான மருத்துவ படிப்பிற்கான உள்ஒதுக்கீடு, இவையெல்லாம் அண்ணாவளி திராவிட தத்துவ சிந்தனையின் செயல் வடிவம். ஆனால் இன்று திராவிடம் என்கிற உயரிய கருத்தியலை தங்கள் சொந்த குடும்ப நலனை பாதுகாக்கும் கவசமாக மாற்றிவிட்டது திமுக. அதிமுக செய்த சமூக புரட்சிகளை பற்றிய ஆய்வுகள், திமுக தோல்விகளை வெளிச்சம் போடும் கட்டுரைகள் உங்களின் பார்வைக்காக. அண்ணாவின் வழியில் நடந்த நடக்கும் திராவிடத்தை உயிர் மூச்சு என்று சுவாசிக்கும் மக்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களுக்கான இயக்கம்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த கழகம்தான் உண்மையான திராவிடத்தின் மாசற்ற வாரிசு. உண்மையை படியுங்கள், திராவிடத்தின் உண்மை பாதையை உணருங்கள்.